மஞ்சுளா சுவாமிநாதன் அவர்களின் சிறுகதை தொகுப்பு வெளியீடு. சிறுகதை தொகுப்பின் தலைப்பு ஆஹா இன்ப நிலாவினிலே. இந்த நூலை வெளியிட்டு பேசுபவர் எழுத்தாளர் பூபாலம் இதழின் ஆசிரியர் ஹெச் என் ஹரிஹரன் அவர்கள். இவருக்கு சிறப்பு செய்ய ஜே பாஸ்கரனை அழைக்கிறேன். அவர் பூபாலத்தின் ஆலோசகர். அவர் நூலை வெளியிட்டு பேசுவார். அந்த நூலின் பிரதியை பெற்றுக்கொள்வர் யார் என்பதை அதற்கு பிறகு சொல்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நேரம் நெருங்கிவிட்டது, அதனால் நான் ஏற்கனவே சுருக்கமாக எழுதி வச்சிருக்கேன், அது இன்னும் சுருக்குன்னு முடிச்சிடுறேன். எனக்கு ஐந்து நிமிடம் கொடுத்திருக்கிறார்கள், அதையும் கம்மி பண்ணிடுறேன். மஞ்சுளா சுவாமிநாதன் வந்து ஒரு மில்லேனியல், நமக்கு தெரியும். நம்ம நம்மெல்லாம் இங்கே இருக்கிற மெஜாரிட்டியான ஆட்கள் வந்து பூமர் அடிப்பாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி டூலேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும் பிறந்தவங்க பூமர். இவங்க வந்து she belongs to millennial. So அதனால் இவங்க எழுதக்கூடிய கதைகள் எல்லாமே என்னென்னா இப்போது நடைமுறை வாழ்க்கை அந்த அந்த வாழ்வியலோடு ஒத்துப்போகிறது. அதனால் அதை கூட நம்ம படிக்கும்போது என்ன என்ன தோணுன்னா உண்மை கதைகள் மாதிரியே இருக்கும். அஃப்கோர்ஸ் அவங்ககிட்ட கேட்டேன், ஒரு சில கதைகள் உண்மையை சார்ந்து, ஒரு சில உண்மை சம்பவங்களை சார்ந்து எழுதப்பட்டவை தான், அது உண்மையாகவே இருக்கும். அதை தான் அவங்களோட வந்து தன்னோட முன்னுரையில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தொகுப்பில் எனக்கு என் மனதிற்கு பிடித்த விஷயங்கள், என்னுடைய கோபங்கள், இயலாமைகள், சில எண்ண அலைகள் ஆகியவற்றை கதை மாந்தர்களை கொண்டு கதைகளாக எழுதியுள்ளேன். கதைக்கருவில் வித்தியாசம், கதையின் நடுவில் ஒரு ட்விஸ்ட், முடிவில் ஒரு ட்விஸ்ட் என்றெல்லாம் நான் யோசிக்கவில்லை. என் மனதிற்கு உகந்ததை சரி என்று பட்டதை நான் எழுதியுள்ளேன். நான் சும்மா இந்த மாதிரி நான் வந்து இந்த சாட் ஜிபிடிலாம் சும்மா விடுறது கிடையாது. அப்பப்போ ஏதாவது ஒரு வேலை கொடுப்பேன். நான் என்ன பண்ணேன், இவங்களோட பிடிஎஃப் அப்படியே லோட் பண்ணேன். நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டேன். அது என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்களுக்கு அவரது எழுத்துக்களில் தமிழில் மென்மையான பாணியும் நகர்ப்புற, இது தமிழிலே கொடுத்துருக்குது, நகர்ப்புற பேச்சு வழக்குகளும் இயல்பாக கலந்திருக்கின்றன. உளவியல் நுணுக்கங்கள் மிகுந்தும் மனநிலை வெளிப்பாட்டை மையமாக கொண்டவையாக இருக்கின்றன. கதையின் முடிவுகள் பெரும்பாலும் ஓப்பன் எண்டடாக உள்ளன. இது வந்து அவர் சொன்னதுலேருந்து ஒரு சில எடுத்திருக்கேன். ரொம்ப அழகாக இப்போ படிச்சிருக்கு. அதாவது அப்படிங்கிறதுக்கு முன்னால் முடிச்சு முடிச்சிருச்சு அது. ஸோ அது வந்து சாட் ஜிபிடி வந்து மஞ்சுளாவுக்காக சொன்னது. நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு கதை வந்து அவுட்லைன் சொல்லிடுறேன். அது மொ ஒன்று வந்து ஊன்றுகோல். யோகா வகுப்பில் வந்து படிக்கிற மற்ற பெண்களுடன் மதிய உணவுக்கு ஷாலினி போய் போயிருக்காங்க. அங்கே இருக்கிற பெண்கள்லாம் தங்களோட பசங்க வந்து என்னெல்லாம் சாதனை பண்ணியிருக்காங்கன்னு பேசிக்கிறாங்க. அந்த லஞ்ச் டைம் அந்த கான்வர்சேஷன். அதில் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, என் பையன் பையன் வந்து ஸ்டேட் லெவலில் திருக்குறள் போட்டியில் முதல் பரிசு அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் அவங்களோட பசங்களோட சாதனை சொல்கிற வழக்கம் தானே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்குற ஷாலினி வந்து இது வந்து மொத பக்கத்துலேயே வருது.
அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஷாலினி வந்து மிக சாதாரணமாக, இன்றைக்கி என் பொண்ணு வந்து அவளே ஷூ சாக்ஸ் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போனா அப்படிங்கிறா. அடா, ஒரு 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 அதிர்ச்சி, ஒரு சின்ன ஒரு சிறுகதையில் வந்து ஒரு ஆரம்பத்திலே ஒரு ஒரு ஷாக் கிடைக்குது, என்னது அப்படின்னு. அப்போ தான் அங்கே தான் கடை கதை தொடங்குது. ஒரு ஆட்டிசத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தையின் தாய் அது. ஸோ அவங்க சொல்லும்போது அந்த அந்த பார்வையில் எழுதியிருக்காங்க. நம்ம நம்ம நிறைய கதைகள் படிக்கிறோம், ஒரு அப்பா அம்மா அந்த மாதிரி சாதாரண லெவலில் உள்ளதான் படிக்கிறோம். ஒரு ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பார்வையில் எழுதுறது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்து படிக்கும்போது, அதுலேயே பின்னால் அப்புறம் சொல்கிறாங்க ஒரு டயலாக், ஒரு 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 உரையாடலில், அவள் பிறந்ததுக்கு பிறகு அப்புறமா நான் வந்து சாதனைகளோட அளவுகோலையே மாற்றிட்டேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அற்புதமான வார்த்தை. அவங்ககிட்ட கேட்டேன், எப்படி இது வந்து எப்படி சாத்தியப்பட்டது இந்த மாதிரி எழுதுறது அப்படின்னா அதுக்கு காரணம் சொன்னாங்க. ரொம்ப சிறப்பான கதை. இன்னொன்று வந்து நிறைய ஃபேமிலி சப்ஜெக்டில் எழுதியிருக்காங்க, ரொமான்ஸில் எழுதியிருக்காங்க. கௌரி கல்யாணம் எண்ணெய் பிசுக்கும், அதில் வந்து அந்த க கடைசியில் வரக்கூடிய அவங்க அந்த கௌரிங்கிறவங்க சொல்கிறது தான் அந்த கதை. படைப்பாளிகளோடு வாழ்வது கொண்டாட்டமா போராட்டமா என்று ஒரு தொடர் படித்தேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதில் ஆண் எழுத்தாளர்கள் அவர்கள் குடும்ப வாழ்க்கையின் சிக்கலை பற்றி எழுதியிருந்தால் அதை பற்றி எழுதியிருக்காங்க ஆண் எழுத்தாளர்கள். அதுவே ஒரு பெண் படைப்பாளிகளோடு வாழ்வது எப்படி அப்படிங்கிற ரீதியில் நகைச்சுவையாக எழுதியிருப்பாங்க. இது வந்து க கதையோட கடைசியில் வருது, பட் அதுதான் அந்த கான்செப்ட் ரொம்ப வித்தியாசமாக யோசித்து எழுதியிருக்காங்க. அதுவும் எனக்கு பிடித்த கதை என்று சொல்லலாம். அதே மாதிரி கல்யாணம் செய்து கொள்ள போகிற ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவ்வளோ பொருத்தம் இருக்கணும், நூறு சதவீதமா அறுபது சதவீதமா அப்படிங்கிற கான்செப்டில் ரெண்டு கதை இருக்குது. வித்தியா ரெண்டு வித்தியாசமான கதை. ஒன்று வந்து துளிர். ரெண்டு பேருக்கும் பெண்ணை பற்றி, பெண்ணுக்கு வந்து க கல்யாணம் பண்ணிக்க போகிற ஆணை பற்றி ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குது, ஆணுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இவங்களை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்கிறது மொதல் மீட்டிங்கில் வந்து அந்த இவங்களோட குடும்பம் நடத்தலாங்கிற ஒரு ஆசை துளிர் விடுது இல்லையா, அதுதான் கதையோட தலைப்பு துளிர். கடைசி ஒரு கடைசியில் முடிச்சிடுறேன். வினையும் விளைவும், இது கொஞ்சம் வித்தியாசமான கதை. ஒரு சிறப்பான சிந்தனை. ஒற்றையாளாக ஒரு ஜெராக்ஸ் கடை நடத்துகிற ஒருத்தனுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக ஒரு எழுபது வயசு தாத்தா வந்து சேர்றாரு. வீட்டிலேருந்து அனுப்பிச்சி விட்டாங்க வெளியே அனுப்புறதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வந்து அழுறாரு, சாப்பாடு கூட எனக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு. இவர் இறக்கப்பட்டு தன்னோட இவருக்கு எப்படி வேலை கொடுக்க முடியும், காசு கொடுத்து அனுப்பலான்னா இல்லை எனக்கு ஏதாவது வேலை கொடு நான் வே வேலை பண்ணுறேன் அப்படின்றாரு. சேர்த்துக்கிறாரு, கொஞ்சம் கற்றுக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த லோகுங்கிறவர் அந்த கடை பையன், அவன் வந்து அவர்கிட்டே சாவியை கொடுத்து நீங்கள் வந்து நாலுலேருந்து கடையை திறங்குங்கிறாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, என்னப்பா வயசானவர் ஒருத்தர் இப்படி இருக்காரு, அவருக்கு எப்படி கையில் சாவியை கொடுக்குறேன்னு இவர் ஒரு நம்பிக்கை கொடுக்குறான். அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த நம் அந்த வயதான மேலே நம்பிக்கை வைக்கிறதுனால இவ் இவருக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியுது. ரொம்ப ரிலாக்ஸாக கடைக்கு போகலாம். ஏன்னா கார்த்தாலும் சாயங்காலம் வரைக்கும் ஒற்றையாள நிற்கக்கூடிய ஒருத்தரை வந்து ஒரு முதியவர் மூலமாக கொடுக்குறது. அதனால வினையும் விளைவும், அந்த அவர் செய்த வினையோட விளைவு வந்து ஒரு நல்ல சுகமான குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கதையை முடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான கதை. இது மாதிரி நிறைய கதைகள் இருக்குது, தயவுசெய்து வாங்கி படிங்க, ரொம்ப நல்லா இருக்குது. Thank you.
இப்பொழுது நூலின் பிரதியை ஹரிஹரன் அவர்களிடமிருந்து நம்முடைய மொழிபெயர்ப்பாளர் கௌரி கிருபானந்தன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆழ்ந்த வாசிப்பு, தோய்ந்த மொழி தோய்ந்த மொழிபெயர்ப்பு. கௌரி கிருபானந்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய ரேவதி பாலுவை அழைக்கிறேன்.